Hey guys, வணக்கம். சுவை உலாத்தல் பகுதியில் இப்போ நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் மருதமுனை பீச்சில் நிற்கிறேன். மருதமுனை பீச்சில் ஒரு ரோட் சைட் கடைக்கு வந்திருக்கிறேன். இந்த கடையின் பேர் வந்து SINFA SNACKS அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன மாதிரியே நிறைய ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. வெரைட்டியான ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு எப்போவுமே இந்த ரோட் சைட் கடையில் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ என்னென்ன ஐட்டம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம், என்னென்ன விதமாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். உள்ளே போகலாம். ஓகே, நான் உள்ளே வந்துட்டேன். எல்லா ஐட்டமும் கேட்டிருந்தேன்ல, எனக்கு எல்லா ஐட்டமும் போட்டு ஒரு பிளேட் நிறைய தந்திருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் வந்திருக்கு. நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ஒரு ஐட்டமாக டேஸ்ட் பண்ண போகிறேன். அந்த இன்னும் இன்னும் போட்டுட்ருக்காரு அண்ணன். ஆனால் நான் அங்கே கொண்டு போகிறேன். ரைட், ஒரு ஷவான் ஐட்டம் எடுத்த மாதிரி இருக்குது. அவ்வளோத்தை குமிச்சு விட்டுருக்காங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன ஐட்டம் இருக்குது, என்னென்ன விஷயம் அப்படின்னு சொல்லி. முதல்ல ரைட், லெமன் தந்திருக்காங்க. ஆனியன்ஸ் எல்லாம் அப்படியே மேலால் போட்டிருக்காங்க. லெமனை முதல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் பாபத் ட்ரை பண்ணி பார்ப்போம். செம்ம கிறிஸ்பியாக நல்ல மொறுமொருண்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் கடலை வடை. மேக்ஸிமம் இந்த கடலை வடையில் இருக்கிற பிரச்சனை என்ன, எல்லா இடத்துலையும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், அந்த உள்ளுக்க வந்து பெருசாக வேகி இருக்காது, அவிஞ்சிருக்காது. ஆனால் இங்கே வந்து வெளியிலையும் வேகி இருக்குது, அதே அளவுக்கு உள்ளேயும் வேகி இருக்குது. ஒவ்வொரு பைட்லேயும் கிறிஸ்பி தெரியுது, செம்மையாக இருக்குது. இறைச்சி பீஃப்னு நினைக்கிறேன், அதுவும் பீஸ் பண்ணி போட்டிருக்காங்க. நிறைய போட்டிருக்காங்க, ஒன்று மட்டும் இல்லை, நிறைய போட்டிருக்காங்க. ஸோ அதையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பர்ஃபெக்ட் பீஃப் ஃப்ரை அப்படின்னு சொல்லலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்டில் எனக்கு அந்த ஃப்ளேவர் அப்படியே வாய்க்குள்ளே போயிட்டே இருக்குது. மரவள்ளி கிழங்கு, அதுக்கு மேலே குழம்பு, புளித்தண்ணி அண்ட் லெமன் எல்லாமே விட்டுருந்து அதுவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் பக்கா. ரைட், அடுத்தது சீவல் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கே, மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். இது நான் ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்தேன். இங்கே அவங்க சாமான் எல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது சாப்பிட்டு பார்த்தேன். வெறுமையாக எந்த ஃப்ளேவரும் போடாமல், லைக் தூளோ குழம்போ எதுவுமே விடாமல் சும்மா சாப்பிடவே அதில் இனிப்பு சுவை இருக்குது, புளிப்பு சுவை இருக்குது, எல்லாமே ஒரு மிக்ஸ்டாகின ஒரு டேஸ்ட் ஒன்று அதில் வந்தது. அவங்க என்ன ஃப்ளேவர் போடுறாங்கன்னு தெரியாது, ஏதோ ஒரு சீக்ரெட் வச்சுருக்காங்க. பக்காவாக இருக்குது. இப்போ தூளோட சாப்பிட்டு பார்ப்போம்.
வேறு லெவல். பேக்கெட்டில் வர சிப்ஸை விட உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மாவடை வச்சுருக்காங்க. மாவடைக்கு சம்பல், ஆமாம் ரைட், குழம்பெல்லாம் வச்சு மாவடையும் தந்திருக்காங்க. அடுத்தது எலும்பு, பீஃப் எலும்பு, அதோட சின்னனா ஒரு சதை இருக்கிற மாதிரி ஒரு ஐட்டம். எலும்பில் சதையோட கொஞ்சம் வச்சுருக்காங்க. அவ்வளோ மெதுவாக இருக்குது, சரியான சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்டுட்டே இருக்கலாம். பெர்ஃபெக்ட். சீரியஸாக சொல்கிறேன், இந்த கடையில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு ஐட்டம் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். நான் எல்லா ஐட்டமும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், எல்லாமே சீரியஸாக பக்காவாக நல்லா இருக்குது. வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் ஒரு 2-3 ஐட்டம் என்றாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சீவல் மரவள்ளி பொரியல் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா கிழங்கு, அதுக்கு பிறகு இந்த பயரில் செய்திருக்கிற ஒரு புது ஐட்டம், அவங்க பயர் அவிச்சு அதுக்கப்புறமா பொரிச்சு செய்திருக்காங்க, அதுவும் செம்மையாக இருக்குது. அண்ட் then இந்த பாபத் அப்படின்னு சொன்னால் அந்த மொச்ச மணம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மணம் எதுவுமே இல்லை, க்ளீனாக இருக்குது. அந்த மசாலாடா ஸ்மெல் மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனால் மோஸ்ட்லி பிடிச்சது எனக்கு இந்த ஐட்டம் தான். ஸோ நான் சாப்பிட போகிறேன், என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுகிறேன். ஓகே, நல்ல ஐட்டமும் சாப்பிட்டேன், எல்லா ஐட்டமும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டேன். எல்லாமே பக்கா டேஸ்ட்டாக இருக்குது, நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஸோ கட்டாயம் மருதமுனை பீச்சுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் SINFA SNACKS அப்படின்ற ஒரு கடை ஒன்று இருக்குது. மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நான் எங்கே இருக்குது அப்படின்றத வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். இந்த கடைக்கு வாங்க, வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த ஐட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.